கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ஏனெனில் ஜோதிட சாஸ்திரத்தின்படி புதனுக்கும் சுக்கிரனுக்கும் எட்டாமிடமென்பது பலம் பொருந்திய அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக அமைகிறது. உங்களுக்கு குடும்பாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தை பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஒற்றுமையும் மன நிறைவும் நிம்மதியும் அதிகரிக்கும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கடந்த காலங்களில் உங்களுடைய குடும்பத்திலிருந்து கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள், மனசங்கடங்கள், தேவையில்லாத மனஸ்தாபங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் சிறப்பு வாய்ந்த நல்லபல ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், சண்டை சச்சரவுகள் விலகி வாழ்க்கை துணைகளுக்கு இடையே அன்பும் அந்நியோன்யமும் அதிகரித்து மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை பெருகக்கூடிய சிறப்பு வாய்ந்த தருணமாகத்தான் இந்த தருணம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. சுக்கிரனால் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு குடும்ப வருமானங்கள் என்பது சிறப்பாக இருக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த அத்தியாவசியமான பொருள்களை வாங்கி மகிழ முடியும். இன்னும் சொல்லப்போனால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண் விரய செலவுகள் முதலீடுகளாகவும் சுப செலவுகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் உங்களுக்கு சுப பலத்துடன் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டு குடும்ப தனஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுடைய வருமானம் என்பது உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். என்பது மட்டுமல்லாமல் எதிர்கால நலனுக்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயலாக்கங்கள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் வெற்றிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக அமையும். கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக திருமண விசேஷ முயற்சிகளில் ஈடுபடுகிறீர்களென்றால் அவ்வாறான முயற்சிகளில் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் கிடைத்து நல்ல வரன் கிடைத்து இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த திருமண தோஷங்கள் தடைகள் அடித்து நொறுக்கப்பட்டு கல்யாணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தான வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் இதுவரையில் குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்தில் இருந்து கொண்டிருந்த எல்லா பிரச்சனைகளும் விலகி பண தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்கும். வெகுகாலங்களாக தீர்க்கவே முடியாத சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்த விஷயங்களை இந்த தருணங்களில் பேசியே தீர்வு காண்பதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். பேச்சின் மூலமாக பணம் சம்பாதிப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்ற யோகங்கள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுக்கிரனின் அமைக்கும் ராகுவும் சனியும் ஆறில் சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெறுவதாலும் பணி நிரந்தரம் கிடைக்கும்.
மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்கள் சக ஊழியர்கள் சாதகமாக இருப்பார்கள். பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு சந்தையில் இருக்கக்கூடிய போட்டிகளையும் பொறாமைகளையும் சூழ்ச்சிகளையும் சிறப்பாக கையாளுவீர்கள். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் செய்து வருமானங்களை லாபங்களை அதிகரிக்க முடியும். பல்வேறு இடங்களில் புதிய கிளைகளை திறந்து பணவரவுகளை அதிகப்படுத்த முடியும். ஏனென்றால் சனி ராகு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெற்று ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணிப்பதும் சுக்கிரனின் அமைப்பும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாக கருதப்படுகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு அபரிவிதமாக கிடைக்கும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வெற்றிக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தான கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பலம் பெற்றாலே உங்களுடைய வாழ்க்கையில் பிரகாசம் ஏற்படுமென்பதில் மாற்றுகருத்து இல்லை. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மற்ற கிரகங்களால் எப்பேற்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்குமென்பதை புதன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிநாதனான புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு ஏதேனும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு உங்களுக்கு சாதகமான முடிவிற்கு வருமென்பதில் சந்தேகமில்லை. இந்த தருணத்தில் கடன் வாங்குவது கொடுப்பது ரீதியான முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு ஏதேனும் கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து மனநிம்மதி பெருமூச்சுவிட முடியும். புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும், பொருளாதார நிலை உயரும். புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் சீராகும். மருத்துவச் செலவுகள் குறைந்து மறையும். இதுவரையில் உங்களுக்கு ஏதேனும் தீராத நோய்களிருந்தாலும் அல்லது ஏதேனும் மிகப்பெரிய அளவிலான அறுவை சிகிச்சைகள் செய்ய வேண்டுமென்றால் இந்த காலகட்டத்தில் சிறிதளவு மருத்துவ சிகிச்சையை மேற்கொண்டாலே உங்களுடைய மருத்துவ சிகிச்சையில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து உண்டு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. இந்த தருணங்களில் சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ராகுவிற்கு பலம் பொருந்திய அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான ஆறாம் இடத்திற்குள் யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ராகுவை குரு பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாகும். உங்களுடைய உத்தியோகத்தில் வியாபாரத்தில் தொழிலில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் பிரம்மாண்டமாக இருக்கும். ராகு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணிக்கும்போது ராகு வெளிநாட்டுக்காரகன் பிரம்மாண்டகாரகன் என்பதால் வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து மிகப்பெரிய அளவில் பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும்.
வெளிநாட்டில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் சிறப்பு வாய்ந்த பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்னும் முழுமையாக ஏழாம் இடத்திற்குள் நுழையவில்லை. அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அவருக்கு பலம் பொருந்திய இடமான யோகஸ்தானத்திற்குள் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அங்கு ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தின் காரகத்துவங்கள் பலம் பெறும். ராகு மற்றும் சனியின் சேர்க்கை காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் உபாதைகள் விலகி உடல்நல ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடைந்து உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மறைமுகமான சூழ்ச்சிகள் மறையும். உங்களுடைய பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்களை ராகு சனியின் சேர்க்கை அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் காணாமல் போகும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவும் சனியும் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கும் என்பது உறுதி. என்பது மட்டுமே இல்லாமல் சனியையும் ராகுவையும் குரு பார்த்து பலப்படுத்துவதால் கூடுதல் சிறப்பு பலன்கள் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பது என்பது மட்டுமில்லாமல் அவருடன் உங்களுடைய ராசிநாதன் புதன் சேர்க்கை பெற்றிருப்பதோடு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ராஜகிரகமான சூரியனும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்திருப்பது சிறப்பு. பத்தாம் இடத்தில் குரு புதன் சூரியன் சேர்க்கை பெறுவதன் காரணமாக உங்களுக்கு சூரிய புதாதிபத்யோகமும் குருபுதயோகமும் பலமாக ஏற்படுகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் சக்திக்கு மீறிய பணிசுமைகளும் குறைந்து மறையும். பிரயாணங்களால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் உடைத்தெறியப்பட்டு மனதில் புத்துணர்ச்சி தைரியம் தெம்பு துடிதுடிப்பு உத்வேகம் அதிகரிக்கும். குரு புதன் சூரியன் சேர்க்கை காரணமாக உங்களுடைய குழந்தைகளின் நலனுக்காக வெளிநாடுகளுக்கு சென்று வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருந்தால் அவர்களுடைய வருகை உங்களுக்கு மன மகிழ்ச்சி நிம்மதியை சந்தோஷத்தை அள்ளிக் கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி பயில்வதற்கோ அல்லது பணிபுரிவதற்கோ அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் கல்வி மற்றும் உயர்கல்வி முன்னேற்றங்கள் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியையும் இனிமையையும் நிம்மதியையும் ஏற்படுத்தும். புதன் சூரியன் குரு போன்ற கிரகங்களின் சேர்க்கை காரணமாக குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டுக் கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள் அபிப்பிராய பேதங்கள் விலகி அந்நியோன்யம் அதிகரிக்கும்.
கலைத்துறையிலிருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானங்கள் அதிகரிக்கும். சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மக்கள் மத்தியில் பெயர் புகழ் உயரும். விவசாயத்துறையிலிருப்பவர்களுக்கு வருமானங்களும் விளைச்சல்களும் திருப்திகரமாக இருக்கும். ஆடு மாடுகள் கோழிகள் போன்ற கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் முன்னேற்றங்கள் உண்டு. கடன் தொல்லைகள் தீரும். இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பதால் உங்களுக்கு வீண் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் சுக்கிரன் குரு உங்களுடைய ராசிநாதனான புதன் போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக கேதுவால் ஏற்படக்கூடிய கேடுகள் குறையும். உங்களுடைய மனதில் பல்வேறு விதங்களான சிந்தனைகள் உங்களுடைய மன அமைதியை கெடுக்கலாம். என்றாலும் பெரியோர்களிடம் குருமார்களிடம் அறிவுரைகளை பெறுவதன் மூலமாக உங்களுடைய மனநிம்மதியை அதிகரித்து குழப்ப நிலை மறைந்து போகும். கேதுவால் ஒரு சிலருக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல புனித ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனங்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் உணர்ச்சிவசப்படாமல் எடுத்தோங்கவிழ்த்தோமென்று செயல்படாமல் பொறுமையாக நிதானத்துடன் நன்கு திட்டமிட்டு செயல்பட்டால் கண்டிப்பாக அவற்றிலிருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களை தவிர்த்துக் கொள்ளவும் நற்பலன்களை அதிகரித்துக் கொள்ளவும் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று ஆதிபராசக்தியை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அளவற்ற நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.